Only eighty rupees. ഇതിന് എൺപത് രൂപ മാത്രമേ ഉള്ളൂ കേട്ടോ. ഹുഡീസ് വെറും എൺപത് രൂപയാണ് ഇതിന്റെ റേറ്റ് വരുന്നത്.
One forty one forty rupees.
Okay, one forty rupees.
இது இது four forty nine M R P, நம்ம செவன்ட்டி ருபீஸ் கொடுக்குது.
Five sleeve hoodies ആണ്. Okay, seventy rupees.
ஆமா, இதுல மாத்திரம் இந்த ஒரு மாடல் மட்டும் வராது.
Okay, ஆஹா,
ஒரு கட்டு எடுத்தா twenty piece, three double nine seventy mistake piece இல்லை.
twenty piece, three double
நம்ம ஆரம்பத்துல இருந்து பறையிறது அதான், மிஸ்டேக் பீஸ் கிடையாது. ஒரு பீஸ் கூட மிஸ்டேக் பீஸ் கிடையாது. மெயின் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி பீஸ்.
പതിനെട്ട് രൂപ സാധനം, ഇരുപത്തഞ്ച് രൂപ സാധനം,
இருபத்தஞ்சு ரூபா, பதினாறு ரூபாய்க்கு நம்மள்ட்ட வந்து எந்த ஐட்டம்னாலும் ஒரு ஒரு ஐட்டத்துலயும் ஒவ்வொரு ஐட்டம் ஸ்டாக் எவ்வளவு இருக்குன்னு மட்டும் பாருங்க. நம்ம வந்து சும்மா வாயில சொல்றதுல எல்லாமே வித் ப்ரூஃப். ரேட் வந்து இங்க இருக்கும் பாருங்க, நூத்தி பதினாறு ரூபா நம்பர், மாடல் நம்பரு, நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டு.
നൂറ്റി പതിനാറ് രൂപയാണ്. ഓക്കെ, നാൽപ്പത്തി അഞ്ച് രൂപയാണ്. ഓക്കെ, നാൽപ്പത്തഞ്ച് രൂപയാണ് റേറ്റ് വരുന്നത്.
அதே சேம் சாதனம் தான், முப்பத்தி நாலு ரூபா ரேட்டு.
മുപ്പത്തിനാല് രൂപ, തേർട്ടി ഫോർ റുപ്പീസ്.
இது பாக்ஸ், இது வித்தவுட் பாக்ஸ்.
വിത്ത് ഇതൊന്നും എടുത്തു കഴിഞ്ഞാൽ ഇതും കിഡ്സ് ഐറ്റംസ് ആണ്. ഫോർട്ടി ത്രീ റുപ്പീസ് ആണ് ഇതിന്റെ റേറ്റ് വരുന്നത്. ഫോർട്ടി ത്രീ
இப்போ கேரளத்துல இருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கஸ்டமர் இருக்காங்க.
இருக்காங்க regular customer.
மொத்தம் thousand regular customer thousand five hundred customer இருக்காங்க.
Okay okay
ஒரு குரூப் ஃபுல்லாகி இப்போ செகண்ட் குரூப் ஓப்பன் பண்ணியாச்சு.
okay, great great.
அது ரெகுலர் கஸ்டமர் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
வந்து
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வெளியில கொடுத்தோம்னா ஒரு மூணு ரூபா வந்துடும். இப்போ நம்ம வந்து இங்கே உள்ளே அடிக்கிறதுனால ஒன்றா ரூபாயில நம்மளால அடிக்க முடியுது. இவருக்கு ஒரு ரூபா, ஸ்டிக்கர் ஒரு ரூபா எட்டனா. அப்போ ஒன்றா ரூபாயில எனக்கு வேலை முடிஞ்சிருது. இப்போ ஒன்றா ரூபா நான் கம்மி பண்ணி இதில் ஒரு ஒன்றா ரூபா, அதில் ஒரு ஒரு ரூபா, செக்ஷன் தைக்கிறதுல ஒரு ஒரு ரூபா, இந்த மாதிரி இந்த கட்டிங்கும் உள்ளே இருக்குதுங்க. இது நான் வெளியில கொடுத்து கட்டிங் வெட்டி வாங்கினா அவங்க இட வாடகை எல்லாம் சேர்த்து ஒரு எட்டனா ஒரு ரூபா அவங்க சேர்த்து கொடுப்பாங்க. இங்கே உள்ள வெட்டுறதுனால எனக்கு அவங்க கட்டிங்க்கு ஒரு ஒன்றா ரூபா கொடுத்தாலே போதும், எனக்கு அதில் ஒரு ஒரு ரூபா மிச்சமாகுது. அதே மாதிரி பவர் டேபிள் தைக்கிறதுக்கு வெளியில கொடுத்தோம்னா இப்போ அவங்க வந்து அதில் வந்து ஒரு ஒரு ரூபா சேர்த்து வாங்குவாங்க. இப்போ நம்ம அதுலேயும் ஒரு ஒரு ரூபா கம்மி பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன வேலையிலையுமே நம்மளால பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா பீஸு கம்மி பண்ண முடியுது. அந்த நாலு ரூபாயை நம்ம கஸ்டமருக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மற்ற கம்பெனிக்கு நம்ம கம்பெனிக்கு என்ன டிஃபரன்ஸ் சொல்லிடுறேன். அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே ஆஹா ஓகே
ஒன் எயிட்டி ஜிஎஸ்எம் வரும், நம்ம கம்பல்சரி. டபுள் சைடு ஜிப்பு வந்துடும். லென்த் பார்த்தீங்கன்னா பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு.
okay
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்னால என்ன பெஸ்டா கொடுக்க முடியும், நான் நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதை வந்து நான் இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
okay ஓகே try பண்ணிட்டு பண்ணி கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
Okay, all happy, very nice, happy.
Customer all happy. அவங்க ஹாப்பின்னா நான் ஹாப்பி.
നമസ്കാരം ഫ്രണ്ട്സ്, ഗോപകുമാറാണ്. മറ്റൊരു വീഡിയോയിലേക്ക് സ്വാഗതം. വ്യത്യസ്തങ്ങളായിട്ടുള്ള നല്ല ബിസിനസ് ആശയങ്ങളാണ് നമ്മൾ ഈ ഒരു ചാനലിലൂടെ ചർച്ച ചെയ്യാറുള്ളത്. ഞാനിന്നൊരു തിരുപ്പൂരാണ്. തിരുപ്പൂരുള്ള ഒരു ഹോൾസെയിലറാണ് ഞാൻ ഇന്ന് പരിചയപ്പെടുത്താൻ പോകുന്നത്. നമുക്ക് കിഡ്സ്, ജെൻസ്, ലേഡീസ് ഇതിനൊക്കെയുള്ള ഹോൾസെയിൽ ഐറ്റംസ് കിട്ടുന്ന ചെറിയ രീതിയിൽ കുറഞ്ഞ ഇൻവെസ്റ്റ്മെൻറ്റിൽ നിങ്ങൾക്ക് നിങ്ങളുടെ നാട്ടിൽ വളരെ കുറഞ്ഞ അഫോർഡബിൾ ആയിട്ടുള്ള റേറ്റിൽ കൊടുക്കാൻ പറ്റുന്ന പ്രൊഡക്റ്റുകൾ എവിടെ കിട്ടും നോക്കുന്ന ആൾക്കാർക്ക് വേണ്ടിയിട്ടുള്ള ഒരു ഗാർമെന്റ്സ് ഹോൾസെയിലറാണ് ഞാൻ പരിചയപ്പെടുത്തുന്നത്. കമ്പനിയുടെ പേര് അസ്ഫ ഗാർമെന്റ്സ് എന്നാണ്. ഞാൻ ഇവരുടെ ഓൾറെഡി ഒരു വീഡിയോ ചെയ്തിട്ടുണ്ടായിരുന്നു, ഒരു വൺ വൺ ഇയർ ബാക്ക്. അത്യാവശ്യം നല്ല രീതിയിൽ റെസ്പോൺസ് കിട്ടിയൊരു വീഡിയോ ആയിരുന്നു. അത് കാരണം തന്നെ ഒരുപാട് ആൾക്കാർ ഇവിടത്തേക്ക് വരുന്നുണ്ടായിരുന്നു. അപ്പം അവരുടെ ഏറ്റവും ലേറ്റസ്റ്റ് ആയിട്ടുള്ള അപ്ഡേറ്റഡ് ആയിട്ടുള്ള കളക്ഷൻസും നിങ്ങൾക്കത് എങ്ങനെ ഉപകാരപ്പെടുന്നുള്ള കാര്യങ്ങളാണ് നമ്മൾ ഇന്ന് വീഡിയോ ചർച്ച ചെയ്യാൻ പോകുന്നത്. ഒട്ടും താമസിക്കുന്നില്ല, welcome to video.
ഈ വർഷം മൂന്ന് ഗോഡൗണുകളാണ് അവർക്കുള്ളത്. ഇതിനകത്ത് ഫസ്റ്റ് ഗോഡൗണിലാണ് ഞാൻ വന്നിട്ടുള്ളത്. ഇവിടെയാണ് അവരുടെ ഡിസ്പ്ലേ സെയിൽസും കാര്യങ്ങളൊക്കെ നടക്കുന്നത്. ഇതൊക്കെ കംപ്ലീറ്റ് ആയിട്ട് ഡിസ്പ്ലേ ആണ്. വളരെ കുറഞ്ഞ റേറ്റ്, അതായത് എന്താ പറയണ്ടേ, കിഡ്സിനൊക്കെ ആണെന്നുണ്ടെങ്കിൽ നമുക്ക് എന്താ പറയണ്ടേ, പത്ത് രൂപ, പന്ത്രണ്ട് രൂപ, മുപ്പത് രൂപയൊക്കെ റേഞ്ചിലുള്ള പ്രൊഡക്റ്റുകളൊക്കെ ഇവിടെ അവൈലബിൾ ആണ്. ജെൻസിൻ്റെതും ടീഷർട്ട്സും കാര്യങ്ങളൊക്കെ ഇവിടെ അവൈലബിൾ ആണ്. നമുക്ക് ഇതൊക്കെ കാര്യങ്ങൾ ചോദിക്കാം. അതിനു മുമ്പ് എന്താണ് അഫ്സ ഗാർമെന്റ്സ്, ഇവരുടെ പർപ്പസ് എന്താണ്, എങ്ങനെയാണ് ഇവർ ബിസിനസ് ചെയ്യുന്നത്, എത്ര രൂപയാണ് മിനിമം ഇൻവെസ്റ്റ് എന്നൊക്കെ കാര്യങ്ങൾ അറിയാൻ വേണ്ടിയിട്ട് നമുക്ക് ആഷിഖ് സാറിനെ പരിചയപ്പെടാം. അദ്ദേഹത്തിനോട് ചോദിച്ചറിയാം എന്താണ് ഈ ഒരു സ്ഥാപനത്തിന്റെ സ്ട്രക്ചർ എന്നുള്ളത്.
வணக்கம் சார், நம்ம கம்பெனி பேர் அஸ்ஃபா கார்மெண்ட்ஸு. என்னோட நேம் வந்து ஆஷிக்ங்க. நம்ம கம்பெனி வந்து திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு kilometre Royapuram M K M rich hotel பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம ஷாப்பில் வந்து ஒரு ஷோரூமுக்கு தேவையான எல்லா சாதனம் உண்டு. என்னென்ன kids, mens, girls, boys, track suit, ladies pant, ladies wear எல்லா சாதனம் உண்டு. உங்களுக்கு மெயின் வந்து நம்ம ஃபோக்கஸ் வந்து லாட் ஐட்டம் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ லாட் ஐட்டம்னா இப்போ பெரிய ஃபேக்ட்ரிலேருந்து ஒன் லேக் பீஸ் ரெடி பண்ணுவாங்க. அதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதுலேருந்து ஒரு five thousand piece extra ready பண்ணுவாங்க. லாட்னா மிஸ்டேக் பீஸ் இல்லை, நம்ம ஆரம்பத்துலேருந்து பறையிறது அதுதான், மிஸ்டேக் பீஸ் கிடையாது, ஒரு பீஸ் கூட மிஸ்டேக் பீஸ் கிடையாது.
Okay
மெயின் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா குவான்டிட்டி பீஸ்.
okay
இப்போ அந்த இதில் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீஸ் வந்து அவங்க எக்ஸ்ட்ரா வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம ஒரு ஆஃப் ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணி நம்ம கஸ்டமருக்கு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா மார்ஜினில் நாம் அப்படியே கொடுப்போம்.
okay
இப்போ நம்ம என்னென்ன லாட் இருக்குங்கிறத நம்ம வந்து காமிப்போம். Main Sunday leave, retail கிடையாது, ஹோல்சேல் மட்டும்.
okay okay minimum.
Minimum online பர்ச்சேஸ்னால் ஒரு டென் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்க்கு எடுக்கலாம். ஃபைவ் தௌசண்ட்க்கு ரொம்ப பெரிய இதெல்லாம் வராது. ஏன்னா ஒரு கட்டு எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் அந்த மாதிரி வந்துடும். ஒரு ரெண்டு ஸ்டைல் மூணு ஸ்டைல் தான் ஃபைவ் தௌசண்ட்க்கு வரும். அது கஸ்டமருக்கு தேவை இல்லை, ஃபைவ் தௌசண்ட்குள்ளே எனக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டைல் போதும், நான் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறதுனாலும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
ഇവരുടെ മെയിൻ സ്പെഷ്യാലിറ്റി എന്ന് പറയുന്നത് ലോട്ട് ഐറ്റംസിലാണ് ഇവർ ഹാൻഡിൽ ചെയ്യുന്നത്. ലോട്ട് ഐറ്റംസ് ലോട്ട് ഐറ്റംസ് എന്ന് പറയുന്ന സമയത്ത് സർപ്ലസ് ഗാർമെന്റ്സിലാണ് ഈ ലോട്ട് ഐറ്റംസ് കംപ്ലീറ്റ് വരുന്നത്. ഒരു വലിയ വലിയ ബണ്ടിലായിട്ടാണ് ഈ ലോട്ട് ഐറ്റംസ് വരുന്നത്. അപ്പോൾ ലോട്ട് ഐറ്റംസ് എങ്ങനെയാണ് ഇവിടെ തിരുപ്പൂരിൽ വർക്കൗട്ട് ആക്കുന്നത് നമുക്ക് എ ടു സെഡ് കാര്യങ്ങൾ അറിയാം.
இது வந்து இப்போ இருக்குது, ஆனால் வந்து இது அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இதை பார்த்துங்க, hoodie X L size single piece packing only eighty rupees.
Okay okay hoodie lot exercise okay only eighty rupees. ഇതിന് എൺപത് രൂപ മാത്രമേ ഉള്ളൂ കേട്ടോ. ഹുഡീസ് വെറും എൺപത് രൂപയാണ് ഇതിന്റെ റേറ്റ് വരുന്നത്. ഇതാണ് സിംഗിൾ പീസ് ഹുഡീസ് വരുന്നത്.
ஆமாம்,
ഇനി അതിന്റെ തന്നെ ടീഷർട്ട്സ് സെഗ്മെന്റ്സ് നോക്കിക്കഴിഞ്ഞാൽ, യെസ് സർ,
இது எல்லாமே box packing seventy rupees கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
okay seventy rupees, എഴുപത് രൂപക്കാണ് ഈ സാധനം കൊടുക്കുന്നത്.
Seventy rupees. Four forty nine M R P, நம்ம செவன்ட்டி ருபீஸ் கொடுக்குது.
Okay seventy rupees.
ஆமாம், இதில் மாத்திரம் இந்த ஒரு மாடல் மட்டும் வராது.
Okay Aaha
ஒரு கட்டு எடுத்தா twenty piece, three double nine, seventy rupees, seventy rupees.
twenty piece three double nine M R P. Okay seventy rupees.
இது பாருங்க, இது செவன்ட்டி ருபீஸு, இது செவன்ட்டி ருபீஸு.
Okay okay okay
இந்த பாருங்க, இதுல எம்ஆர்பி போட்டிருக்கும் பாருங்க, two double nine.
two ninety nine ആണ് മിക്സ് ആയിട്ട് വന്നത്.
இதெல்லாம் மிக்ஸ் ஆகிட்டு வந்துடும். மிக்ஸ் ஆகிட்டு வரும் ஒரு கட்டு.
ഒരു കട്ട്. എന്താ പറയണ്ടേ, ലോട്ട് അറിയുന്ന ആൾക്കാർക്ക് ഏകദേശം ധാരണ കിട്ടി. ഓൾറെഡി ഇവിടെ എടുക്കുന്ന ഒരുപാട് ആൾക്കാരുണ്ട്. പക്ഷെ കേരളത്തിൽ നിന്ന് എത്ര ആൾക്കാർ ഏകദേശം വരും ഒരു ദിവസം?
நம்மளுக்கு இப்போ கேரளத்துல இருந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் கஸ்டமர் இருக்காங்க மொத்தம்.
இருக்காங்க.
Thousand Regular customer thousand five hundred customer இருக்காங்க.
Regular customer. Okay okay
ஒரு குரூப் ஃபுல்லாகி இப்போ செகண்ட் குரூப் ஓப்பன் பண்ணியாச்சு.
okay great great.
அது ரெகுலர் கஸ்டமர் வந்துகிட்டு இருக்கிறாங்க.
வந்துக்கிட்டு இருக்காங்க.
புதிய கஸ்டமர் நிறைய வர்றாங்க.
இருக்கு இருக்கு. ஓகே, கம்யூனிட்டி குரூப் கிரியேட் ചെയ്തിട്ടുണ്ട്. അപ്പോൾ ലേറ്റസ്റ്റ് ആയിട്ടുള്ള വന്നിട്ടുള്ള അപ്ഡേറ്റുകളും കാര്യങ്ങളൊക്കെ ഗ്രൂപ്പ് വഴിയാണ് നിങ്ങൾ അപ്ഡേറ്റ്.
ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க நம்பர் நம்ம குரூப்ல ஆட் பண்ணிக்குவோம்.
ഓക്കെ,
அப்புறம் வந்து அவங்களுக்கு நம்மள்ட்ட என்ன ஐட்டம்ஸ் உள்ள வந்தாலும் அப்டேட் ஆயிரும் அப்டேட் ஆயிரும்.
അപ്ഡേറ്റ് ആയിട്ട്. Okay, super super.
அதே மாதிரி லாட் மட்டும் நம்ம கிட்ட கிடையாது.
Okay
நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு, stock godown இருக்கு, இது sales godown, எல்லாமே காமிக்கலாம்.
okay okay sales godown. Done done
அதே மாதிரி மற்ற கம்பெனிக்கும் நம்ம கம்பெனிக்கும் என்ன வித்தியாசங்கிறதையும் நான் சொல்லிடுறேன்.
சொல்றேன். டன்.
ஃபர்ஸ்ட் லாட்டை ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே சார். ഓക്കെ, ഇത് അമ്പത്തഞ്ച് രൂപയുടെ ലോട്ടാണ്.
ஃபிஃப்டி ஃபைவ்.
ഫിഫ്റ്റി ഫൈവ് റുപ്പീസ് ആണ് ഇതിന്റെ റേറ്റ് വരുന്നത്. അമ്പത്തഞ്ച് രൂപയുടെ ലോട്ടാണ്.
இது two zero ஃபைவ்ங்க.
Two zero five two seventy G S എമ്മിലുള്ള ഹുഡിയാണ്.
Two seventy G S M heavy, one forty five ருபீஸ்க்கு பிராண்டடுங்க.
നൂറ്റി നാൽപ്പത്തഞ്ച് രൂപ, നൂറ്റി നാൽപ്പത്തഞ്ച് രൂപയുടെ ബ്രാൻഡഡ് ഐറ്റം ആണ്.
ஆமாம்,
അതിന് തന്നെ വൺ ഫോർട്ടി ഫൈവ് റുപ്പീസ് ആണ് റേറ്റ് വരുന്നത്.
எல்லாம் நல்ல சூப்பர் குவாலிட்டி.
ക്വാളിറ്റി starting അമ്പത്തഞ്ച് രൂപ, അമ്പത്തഞ്ച് രൂപയാണ് കേട്ടോ ഇതിന്റെ ഈ ഒരു ടൈപ്പ് ലൈക്ക് മെൻസ് ടീഷർട്ടിന് വരുന്നത്.
இது வந்து starting rate fifty five rupees. ஆமாம், மென்ஸ்
പോളിസ്റ്റർ ടീഷർട്ടാണ് വരുന്നത്.
இது ninety seven rupees.
Ninety seven rupees box പാക്കിങ്ങിൽ വരുന്നത്.
Box packing, box
ബോക്സ് ഇതാണ് ബോക്സ് പാക്കിംഗ് എന്ന് പറഞ്ഞാൽ സെറ്റ് ആയിട്ട് എടുക്കണം അല്ലേ?
box packing set, ஒரு set M L X L.
Okay ഓക്കെ, ഇതിങ്ങനെ ഓക്കെ വേറെ ലോട്ട് വരും ഇത്.
இதுல எம் மாத்திரம் வந்துடும். கலர் எல்லாமே ஃபேன்சி தான். லாட் இருக்குது, நாளைக்கு வேற லாட் வரும். இது பாத்தீங்கன்னா இது ப்ரொடக்ஷன் சார்.
ഓക്കെ
லைக்ரால பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம மற்ற கம்பெனிக்கு நம்ம கம்பெனிக்கு என்ன டிஃபரன்ஸ் சொல்லிடுறேன். அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
ഓക്കെ ഓക്കെ ആഹാ ഓക്കെ
ஒன் எயிட்டி ஜிஎஸ்எம் வரும் கம்பல்சரி. டபுள் சைடு ஜிப்பு வந்துடும். லென்த் பாத்தீங்கன்னா பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு.
Okay three X L വെറും അറുപത് രൂപ.
L X L double X L three X L நாலு சைஸ் அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறது. வெறும் அறுபது ரூபா,
അറുപത് നാല് സൈസ്, ഏത് സൈസ് ആണെങ്കിലും ത്രീ എക്സൽ വരെ അറുപത് രൂപ മാത്രമേ ഉള്ളൂ.
அறுபது ரூபா, அறுபது ரூபா.
അറുപത് രൂപയുടെ പ്രൊഡക്റ്റ് ആണ് കേട്ടോ. സിക്സ്റ്റി റുപ്പീസ് ആണ്.
இல்லை, இது ஓன் ப்ரொடக்ஷன் தான்.
ഡേറ്റ് ഉണ്ട്. സിക്സ്റ്റി റുപ്പീസ് കണ്ടോ. On okay
ladies surplus Valli size three X L four X L five X L ninety five rupees.
okay okay ninety five rupees ആണ് ലേഡീസിന്റെ ഈ സെഗ്മെന്റ്സ് വരുന്നുള്ളത്. ഇതിന്റെ ഡിഫറെന്റ് കളേഴ്സ് ഉണ്ട്. ഇതൊക്കെ നോക്കിയാൽ കണ്ടോ എങ്ങനെയുണ്ട് കണ്ടോ, നല്ല ക്വാളിറ്റി ഉള്ള സാധനമാണ്.
அது பல கலர் உண்டு.
Simple items, just ninety five rupees. അതിന്റെ തന്നെ വേറെ നൂറ്റി അഞ്ച് രൂപക്ക് കൊടുക്കുന്ന ട്രാക്ക് പാൻ്റ് ആണ്, വലിയ സൈസ്.
இது வந்து ஒன் ஜீரோ ஃபைவ் வள்ளி சைஸ். இது பாருங்க, எனக்கு வள்ளி சைஸ் இதெல்லாம்.
യെസ്, അതെ അതെ അതെ, നൂറ്റി അഞ്ച് രൂപയാണ് കേട്ടോ.
ஆமா, நூத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குது. ட்வில்லு லைக்ரா ட்வில்லு கிங் ரோமா எல்லாம் வரும்.
ലൈക്ര ലൈക്ര പാൻ്റ് ആണ്. കിങ് റോമ.
Two zero five கொடுக்குது.
okay, ഇരുന്നൂറ്റി അഞ്ച് രൂപക്കാണ് ഈ പാൻറ് കൊടുക്കുന്നത്. ടു സീറോ ഫൈവ്. എത്ര റേറ്റ് വരുന്നത്? നയൻറ്റി ത്രീ, വെറും നയൻറ്റി ത്രീ റുപ്പീസ് ആണ് ഇതിന് വരുന്നത്.
இது நைன்டி த்ரீ. இதுல வந்து உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ கொடுத்துறது.
കൊടുത്തിട്ട് ഇരുപത് പീസ് കൊണ്ട് കൊടുക്കും.
இருபது பீஸ் வேணாலும் கொடுத்துறது. ஆனா எல்லா ஐட்டம் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் தௌசண்ட் எடுத்துக்கோ.
മിക്സ് பண்ணி ഒരു ടെൻ തൗസൻഡ് എടുക്കണം.
அப்படி பண்ணியாச்சு.
ഓക്കെ, അപ്പം മുമ്പ് നമ്മൾ ഒരു ലോട്ട് തന്നെ ഇത്ര ടെൻ തൗസൻഡ് പീസിന് എടുക്കുന്ന പറഞ്ഞത്. ഇപ്പൊ നിങ്ങൾക്ക് എല്ലാം മിക്സ് ചെയ്ത് മിക്സ് ചെയ്ത് ടെൻ തൗസൻഡ് എടുത്താലും ഓക്കെയാണ്. ഓക്കെ,
பத்து டு பதினஞ்சு வயசுக்கு வந்து அதிகமா பேட்டர்ன் யாரும் வைக்க மாட்டாங்க.
patterns. ഓക്കെ,
நம்ம அதுல குவாலிட்டியான pattern eighty five ருபீஸுக்கு போட்டிருக்கோம்.
eighty five റുപ്പീസിന്റെ പോപ്കോൺ ആണ്. സ്ലീവ് ടൈപ്പിലുള്ള പ്രൊഡക്റ്റ് ആണ്.
இது பத்து டு பதினஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
അമ്പത്തിരണ്ട് രൂപ. പത്ത് ടു പതിനഞ്ച് വയസ്സുള്ള കുട്ടികളുടെ ടീഷർട്ട് അമ്പത്തി അഞ്ച് രൂപയാണ്. ഇതൊന്ന് എടുത്തു കഴിഞ്ഞാൽ ഇതും കിഡ്സ് ഐറ്റംസ് ആണ്. ഫോർട്ടി ത്രീ റുപ്പീസ് ആണ് ഇതിന്റെ റേറ്റ് വരുന്നത്. Forty three. കുട്ടികളുടെ പാൻറ് എടുത്തു കഴിഞ്ഞാൽ ഇത് കുട്ടികളുടെ ട്രാക്ക് പാൻറ് കണ്ടോ, പല റേഞ്ചിലുള്ള പ്രൊഡക്റ്റുകളുണ്ട്.
இது எல்லாம் நம்ம காமிக்க முடியாது.
ഫോർട്ടി ത്രീ റുപ്പീസ് ആണ് ഇതിന്റെ റേറ്റ് വരുന്നത്. ഫിഫ്റ്റി ഫൈവ് റുപ്പീസ് ആണ് കുട്ടികളുടെ ട്രാക്ക് പാൻറ് വരുന്നത്.
இது பதினஞ்சு வயசு பத்து டு பதினஞ்சு வயசு செவன்டி ஃபைவ் ருபீஸ்.
പത് പത്ത് ടു പതിനഞ്ച് വയസ്സിന്റെ സെവന്റി ഫൈവ് റുപ്പീസിന്റെ ട്രാക്ക് പാൻ്റ് ആണ്. ഇതിൽ വരുന്ന ലേഡീസ് ഐറ്റംസ് ആണ് കേട്ടോ. അപ്പം എന്ത് വേണമെന്നുണ്ടെങ്കിലും ലോട്ട് ഐറ്റംസ് വളരെ കുറഞ്ഞ അഫോർഡബിൾ റേറ്റിൽ ഇവിടെ കിട്ടും. അറുപത്തഞ്ച് രൂപ മാത്രമേ ഉള്ളൂ.
இது ரெகுலர் ப்ரொடக்ஷன்.
റെഗുലർ പ്രൊഡക്ഷനിൽ പോകുന്ന സാധനമാണ്. അറുപത്തഞ്ച് രൂപക്ക് ലെഗിൻസ് സ്റ്റാർട്ട് ചെയ്യുന്നുണ്ട്.
அறுபத்தஞ்சு, இது ஒன் டுவெண்ட்டிக்கு.
നൂറ്റി ഇരുപത് രൂപ. ഇത് നൂറ്റി ഇരുപത് രൂപയുടെ ഫോർ വേ ലൈക്രയാണ്.
இது ஃபோர் வே ஃபோர் வே ரேட் வந்து இங்க இருக்கும் பாருங்க.
നൂറ്റി പതിനാറ് രൂപയാണ്.
நூத்தி பதினாறு ரூபா நம்பர், மாடல் நம்பரு.
ഓക്കെ, നമ്പർ നാൽപ്പത്തി അഞ്ച് രൂപയാണ്.
நாற்பத்தஞ்சு ரூபா ரேட்டு.
ഓക്കെ, നാൽപ്പത്തഞ്ച് രൂപയാണ് റേറ്റ് വരുന്നത്.
அதே சேம் சாதனம் தான், முப்பத்தி நாலு ரூபா ரேட்டு.
മുപ്പത്തിനാല് രൂപ, തേർട്ടി ഫോർ റുപ്പീസ്.
இது பாக்ஸ், இது வித்தவுட் பாக்ஸ்.
Correct.
Phone பேபில மட்டும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி five style உண்டு.
Twenty സ്റ്റൈലുണ്ട് കുട്ടികളുടെ.
இந்த அடுத்து ட்ராக் இதெல்லாம் பாருங்க, குட்டிகள் ஷார்ட்ஸ் யாரு வேணாலும் போடலாம்.
ഇത് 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 ഗേൾസിന്റെ ആണെങ്കിൽ ഇത് മെൻസിന്റെ ബോയ്സിന്റെ ആണ്.
குழந்தைங்க, ஆ பாய்ஸ் கேர்ள்ஸ் யார் வேணாலும் போடலாம்.
അത് കുഴപ്പമില്ല. ഓക്കെ ഓക്കെ, ഇരുപത്തിനാല് രൂപ, പതിനെട്ട് രൂപ സാധനം, ഇരുപത്തഞ്ച് രൂപ സാധനം.
பதினோரு ரூபா அது. இது இருபத்தி நாலு ரூபா. இந்த இருபத்தஞ்சு ரூபா. பதினாறு ரூபாய்க்குல இருந்து இருக்கு சார் நம்மகிட்ட.
ഓക്കെ, സൂപ്പർ സർ.
பதினாறு ரூபாய். எல்லா டிஷர்ட் எல்லாமே இப்ப
ഇത് ഇത് ഈ കാണുന്ന എന്തൊക്കെയാണ് സർ? ഈ കാണുന്ന സെഗ്മെന്റ്സ്?
ம் இதுதான் நம்ம சொன்னோம் இல்லையா, செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு பேக்கிங்ல கொடுக்குறோம்.
ആ, സെവന്റി ഫൈവ് റുപ്പീസ്. ആ ഹാ ഹാ സെഗ്മെന്റ്സ് കംപ്ലീറ്റ് നിങ്ങൾക്ക് അങ്ങനെ തന്നെ ആസ് it is ബണ്ടിലായിട്ട് എടുക്കാം.
இந்த இந்த பார்ட்டி இருக்காங்க.
Five sleeve bundles, sweaters കാര്യങ്ങളൊക്കെയാണുള്ളത്.
One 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 five, one twenty, one twenty five.
Okay
Full ஸ்லீவ்னா one thirty, one thirty five.
okay
குட்டீஸ்னா ஒரு டென் ருபீஸ் ஜாஸ்தி வரும், one forty, one forty rupees.
okay one forty rupees five sleeve hoodies ആണ്.
இது இது வந்து ஷோல்டர் பாக்கெட்டு. இந்த பாருங்க, double side shoulder pocket, one thirty five.
Okay, one thirty five. നമുക്ക് എങ്ങനെയുണ്ടെന്ന്?
Proper size உண்டு. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுக்குது.
ഓക്കെ, നൂറ്റി നൂറ്റി നാൽപ്പത്തി അഞ്ച് രൂപയാണ് ക്വാളിറ്റി ടീഷർട്സ്.
நாற்பத்தஞ்சு. இது நூத்தி நாற்பத்தஞ்சு.
ഇത് നൂറ്റി നാൽപ്പത്തി അഞ്ച് രൂപയാണ്. ഇവിടെ വന്നിട്ട് തീർച്ചയായിട്ടും നിങ്ങൾ വരിക. വന്നിട്ട് നിങ്ങൾക്ക് നിങ്ങളുടെ നാട്ടിൽ പോകുന്ന ഡിസൈൻസ് ആണോ കളക്ഷൻസ് ആണോ നോക്കുക. അതിനുശേഷം ഒരു ഡിസിഷൻ എടുക്കുക. ഇല്ലാന്നുണ്ടെങ്കിൽ വാട്സപ്പിൽ ഒരു ഹായ് അയച്ചു കഴിഞ്ഞാൽ തന്നെ ഇവരുടെ കാറ്റലോഗ് കംപ്ലീറ്റ് കിട്ടും. ഈ കാറ്റലോഗ് വഴി നിങ്ങൾക്ക് അഫോർഡബിൾ ആണോ, നിങ്ങൾക്ക് വർക്കൗട്ട് ആണോ നോക്കിയിട്ട് ഡെഫിനറ്റ്ലി എടുക്കാം. ഇനി ഇവിടെ വന്ന പർച്ചേസ് ചെയ്ത ആൾക്കാർക്ക് വാട്സപ്പ് ഗ്രൂപ്പിലേക്ക് ആഡ് ആവും. ആഡ് ആയി കഴിഞ്ഞാൽ ഡെഫിനറ്റ്ലി പുതിയ പുതിയ ഐറ്റംസും ലോട്ടും എല്ലാം
ஒரு டைம் வந்து ஒரு குறைச்சு பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் ஆட் பண்ணிப்போம்.
ആ
மெயின் வந்து நம்ம வந்து பெஸ்ட் பிரைஸா கொடுத்துட்டு இருக்கோம்.
കൊടുത്തിരിക്കും.
உங்களுக்கு நம்ம ஆரம்பத்துல இருந்ததுக்கும் இப்போ ஒன் இயர்ல டூ இயர்ஸ்ல எவ்வளவு டிஃபரெண்ட் வந்திருக்கும் உங்களுக்கு அறியும்னு நினைக்கிறேன்.
ആ, കറക്റ്റ് കറക്റ്റ് കറക്റ്റ്, ഡെഫിനറ്റ്ലി. അതെ അതെ അതെ.
அதே மாதிரி உங்க கஸ்டமரும் நம்மளுக்கு நிறைய வர்றாங்க, உங்க வியூஸ் நிறைய வர்றாங்க.
ഓക്കെ ഓക്കെ
இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்னால என்ன பெஸ்டா கொடுக்க முடியும், நான் நம்பர் ஒன்னா இருக்கிறதுக்கு என்ன பண்ண முடியும், அதை வந்து நான் இன்னும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ഓക്കെ ഓക്കെ, ട്രൈ പണിട്ട് പണി കൊടുത്തിട്ട്.
எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
Okay, all happy, very nice, happy.
Customer all happy. அவங்க ஹாப்பின்னா நான் happy.
Okay, super. ഇതാണ് കോൺസെപ്റ്റ്. ഇനി ആ റൂമിലും കൂടെ നമുക്ക് പോയിട്ട് നമുക്ക് എന്താണെന്ന് നോക്കാം.
உன் ஆ ரூம் உண்டு உண்டு. எல்லாம் நம்ம அந்த செவன்டி ருபீஸ் காமிச்சோமா, ஒரு வார்டு உண்டு.
ഓക്കെ, സെവൻറ്റി.
இங்க ஸ்டாக்கு ரெண்டாயிரம் பீஸ் இருக்கு, குடோன்ல ரெண்டாயிரம் பீஸ் இருக்கு.
ഓക്കെ ഓക്കെ, ഈ സെഗ്മെന്റ്സ് നോക്കിക്കഴിഞ്ഞാലും കംപ്ലീറ്റ്ലി അതാണല്ലേ.
இவ்வளவு பாருங்க, இவ்வளவு பாருங்க. இது அறுபது ரூபாய்க்கு கொடுக்குது, Sixty rupees.
Sixty rupees.
அதே சேம் சாதனம் தான். இதுல வந்து பல கலர் மிக்ஸ் ஆகி வரும் கிளாத்.
Okay okay, best ആണല്ലേ.
இந்த ஃபுட்பாத் சேலுக்கு இதுல ஒரு கட்டு, அதுல ஒரு கட்டு எடுத்து போட்டா ஃபுட்பாத் சேல்ல நூறு ரூபா நூறு ரூபான்னு போட்டாக்கா அவங்களுக்கு பீஸ்க்கு முப்பது ரூபா கிடைக்கும்.
കട്ടെടുത്ത ഫുട്പാത്ത് സെയിൽ ബെസ്റ്റ്. ഓക്കെ, മുപ്പത് രൂപ ലാഭം നൂറ് പീസിൽ.
நூறு பீஸ் விற்கலாம் ஒரு நாளைக்கு.
അതെ അതെ, തീർച്ചയായിട്ടും നൂറ് പീസ് വിൽக்கலாம் Definitely sir.
ஒரு நாளைக்கு நூறு பீஸ்னா மூவாயிரம் ரூபா கிட்டும்.
ഇത് അറുപത് രൂപക്കാണ് കേട്ടോ റേറ്റ് കിട്ടുന്നത്.
இதுல இதுல மட்டும் ஸ்டாக் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
അതെ അതെ അതെ, ഇഷ്ടം പോലെ ഉണ്ട്.
இதெல்லாம் ஸ்டாக்.
അപ്പൊ നിങ്ങൾ ആര് വന്നു കഴിഞ്ഞാലും ഡയറക്റ്റ് ആയിട്ട് കൊടുക്കാൻ പാകത്തിൽ ഇഷ്ടം പോലെ പ്രൊഡക്റ്റുകൾ സെറ്റ് ആയിട്ടുണ്ട്.
இப்ப நம்ம அங்க ஸ்டாக் குடோன், இப்ப சேல்ஸ் குடோன் பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப வந்து இது வந்து நம்ம யூனிட், பவர் டேபிள் யூனிட் இங்கே ப்ரொடக்ஷன் ஆகுது, டெய்லி அப்டேட் ஆயிரும் அங்கே கலெக்ஷன்ஸ். அங்கே நம்ம சேல்ஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஸ்டாக் குடோனு, அதுவும் காமிக்கலாம். நம்ம எப்படி இந்த ரேட்டு கொடுக்க முடியுங்கிறத நான் சொல்கிறேன் வாங்க. இப்போ எல்லாமே உள்ளேயே நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நம்மளுக்கு பீஸ்க்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஒரு ஒரு வேலையிலையும் எட்டனா பத்து பீஸா நாலுனா இப்படி கம்மி பண்ணாலே ஒரு பீஸுக்கு ஒரு அஞ்சு ரூபா கம்மியாகும். அதை நம்ம குறைச்சி நம்ம கஸ்டமருக்கு அப்படியே கொடுக்குது. இந்த பாருங்க, இது எல்லாமே இப்போ நம்ம உள்ளே போட்டு அடிச்சுட்டு இருக்கோம். மாதிரி ஒவ்வொரு ஐட்டம்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ இது பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வெளியில் கொடுத்தோம்னா ஒரு மூணு ரூபா வந்துடும். இப்போ நம்ம வந்து இங்கே உள்ளே அடிக்கிறதுனால ஒன்றா ரூபாயில் நம்மளால் அடிக்க முடியுது. இவருக்கு ஒரு ரூபா, ஸ்டிக்கர் ஒரு ரூபா, எட்டனா. அப்போ ஒன்றா ரூபாயில எனக்கு வேலை முடிஞ்சிருது. இப்போ ஒன்றா ரூபா நான் கம்மி பண்ணி இதில் ஒரு ஒன்றா ரூபா, அதில் ஒரு ஒரு ரூபா, செக்ஷன் தைக்கிறதுல ஒரு ஒரு ரூபா, இந்த மாதிரி இந்த கட்டிங்கும் உள்ளே இருக்குதுங்க. இது நான் வெளியில் கொடுத்து கட்டிங் வெட்டி வாங்கினா அவங்க இட வாடகை எல்லாம் சேர்த்து ஒரு எட்டனா ஒரு ரூபா அவங்க சேர்த்து கொடுப்பாங்க. இங்கே உள்ளே வெட்டுறதுனால எனக்கு அவங்க கட்டிங்க்கு ஒரு ஒன்றா ரூபா கொடுத்தாலே போதும், எனக்கு அதில் ஒரு ஒரு ரூபா மிச்சமாகுது. அதே மாதிரி பவர் டேபிள் தைக்கிறதுக்கு வெளியில் கொடுத்தோம்னா இப்போ அவங்க வந்து அதில் வந்து ஒரு ஒரு ரூபா சேர்த்து வாங்குவாங்க. இப்போ நம்ம அதுலேயும் ஒரு ஒரு ரூபா கம்மி பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன வேலையிலையுமே நம்மளால் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா பீஸு கம்மி பண்ண முடியுது. அந்த நாலு ரூபாயை நம்ம கஸ்டமருக்கு கம்மி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம குடோன் என்ன என்ன பார்க்கலாம், அதில் என்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சேல்ஸ் குடோன் பார்த்தோம், ரெண்டாவது யூனிட் பார்த்தோம், இது நம்ம ஸ்டாக் குடோனு. நம்மள்ட்ட வந்து எந்த ஐட்டம்னாலும் ஒரு ஒரு ஐட்டத்துலையும் ஒவ்வொரு ஐட்டம் ஸ்டாக் எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நம்ம வந்து சும்மா வாயில் சொல்கிறதுல எல்லாமே வித் ப்ரூஃபு. நம்ம அந்த பீஸ் காமிச்சோம் இல்லையா, அங்கே பாக்ஸ் ஐட்டம் அதில் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் three fourth men's three fourth seventy ருபீஸ்க்கு ஜக்கார்டோட கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
നമ്മുടെ ലോഡ് കളക്ഷൻസ് കണ്ടു, അതേപോലെ തന്നെ പ്രൊഡക്ഷൻ യൂണിറ്റ് കണ്ടു, അതേപോലെ തന്നെ ഗോഡൗൺ കണ്ടു. അപ്പോൾ ഇവരുടെ കപ്പാസിറ്റി നിങ്ങൾക്ക് മനസ്സിലായി. അപ്പോൾ എപ്പോൾ വന്നു കഴിഞ്ഞാലും മുന്നൂറ്ററുപത്തഞ്ച് ദിവസവും കംപ്ലീറ്റ് ആയിട്ട് ഫുള്ളി ഓൺ ആയിട്ടാണ് കംപ്ലീറ്റ് വർക്ക് ചെയ്യുന്നത്. സർ, എല്ലാ ദിവസങ്ങളിലും ഉണ്ടോ? അല്ല
சார் நம்மளுக்கு வந்து சண்டே மட்டும் லீவ் சார்.
സൺഡേ ഓഫ് ആണ്.
மற்ற எல்லா நாளும் morning nine o'clock open பண்ணிடுவோம், night eight thirty close பண்ணிடுவோம்.
Okay, eight thirty close. Okay,
அதே மாதிரி வந்து ஒரு கஸ்டமருக்கு நம்ம ரெக்வஸ்ட்டாக சொல்கிறது என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு டைம் நேரில் வந்துட்டீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம ஆன்லைனில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிட்டும் நம்ம மேலே, எனக்கும் உங்க மேலே ஒரு விஷயம்.
online കൊണ്ടുവരാം. കറക്റ്റ്. ആഹാ,
ஆன்லைனில் நம்மளால வர முடியாதவங்களுக்கு பண்ணி கொடுப்போம்.
ഓക്കെ,
ஆனால் ஒரு டைம் நேரில் வந்தாதான் என்னென்ன சாதனம் என்னென்ன ரேட்டுக்கு கிட்டும் அப்படி நிறைய கமெண்ட்ஸ்ல போடும்.
ഐഡിയാസ് കിടക്കും.
இது இங்கே இவ்வளோ கிட்டுது, இது இங்கே இவ்வளோ கிட்டுது, கிட்டும் எல்லா பக்கமும் கிட்டும். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அது அறியாது, வேணும்னே அது கமெண்ட்ல போடுறது.
ആ, കറക്റ്റ്, അറിയാതെ. ആഹാ,
அது நம்மளுக்கு அதை பத்தி தேவையில்லை. ஆனால் நம்மளுக்கு கஸ்டமர் எடுக்கிறவங்க ஆல் கஸ்டமர் ஹாப்பி, நானும் happy.
ഹാപ്പി Happy. Okay, സാറിന്റെ ഒരു ഒരു ഗ്രോത്ത് ഞാൻ നേരിട്ട് കണ്ട വ്യക്തിയാണ്. കാരണം എങ്ങനെയാണ് ഇത്രയും ബെസ്റ്റ്, അപ്പോൾ ഇത്രയും ഗ്രോത്ത് ഉണ്ടായത് എങ്ങനെയാണെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ അത് ആ ഒരു കസ്റ്റമർ സാറ്റിസ്ഫാക്ഷൻ മെയിൻറ്റെയിൻ ചെയ്യുന്നത് കൊണ്ട് മാത്രമാണ്. അപ്പം ഡെഫിനറ്റ്ലി ഇവിടെ വരാൻ പറ്റുന്ന ആൾക്കാർ മാക്സിമം വരിക, വന്നിട്ട് കാര്യങ്ങൾ നോക്കി പഠിച്ച് നല്ല രീതിയിൽ ബിസിനസ് നിങ്ങൾക്ക് മുന്നോട്ട് കൊണ്ടുപോകാം. ഇനിയും നല്ലൊരു ബിസിനസ് വീഡിയോ ആയിട്ട് വരുന്നവരെ നന്ദി, നമസ്കാരം. Thank you sir, thank you so much, all the best.
Sir, thank you sir, thank you thank you.